ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம், யார் நிலைத்திருப்பான்? இந்த நாளில் நாம் வாசிக்கலாம். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 22வது வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். இது ஒரு பெரிய சப்ஜெக்ட், ஆனாலும் சுருங்க உங்களுக்கு சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். அப்போ ரட்சிக்கப்படுதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கும் பொழுதுதான் நாம ரட்சிக்கப்படுகிறோம். அப்ப நம்ம இப்ப ரட்சிக்கப்படலையா? ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். எதிலிருந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்? வாசிக்கலாம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் எதிலிருந்து ரட்சிக்கப்பட்டோம்? கோபாக்கினையிலிருந்து. அதாவது நாம் செய்த பாவத்தினாலே ஒரு பெரிய தண்டனை, கோபாக்கினை நிமித்தமாய் நாம் அவருக்கு விரோதமாய் பாவம் செய்ததுனால நம்மேல அவர் கோபப்பட்டு நமக்குன்னு ஒரு தண்டனை நியமிச்சிருந்தார் இல்லையா? அந்த தண்டனையிலிருந்து நாம் ரட்சிக்கப்பட்டோம். அதற்கு காரணம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் நம்முடைய பாவத்தை எல்லாம் கழுவுனதுனால நாம் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டோம். இது ரட்சிப்பின் முதல் அனுபவம். ஆனா இப்போ நாம என்ன செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நாம் ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். நாம் இந்த பூமியில பாவத்துலதான் பிறந்தோம். ஆதாம் வழியாக வந்ததான அந்த பாவம், நம்முடைய தாய் நம்மை பாவத்துல கற்பந்தரித்ததுனால மாம்சத்தின் கிரியை என்கிறதான சுபாவங்கள், ஜென்ம சுபாவங்கள் நமக்குள்ள இருந்ததுனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நாம் கிறிஸ்துவுக்குள்ள முன்னேறி செல்லும் பொழுது, அவருக்குள்ள ஊண்ட கட்டப்படும் பொழுது நம்முடைய மாம்சத்தின் கிரியைகள் அழிக்கப்பட்டு செத்த கிரியைகளாய் மாறி தேவனுக்கு முன்பதாக நம்முடைய மனசாட்சியை குற்றமற்றதாய் மாற்றுகிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் நாம் ரட்சிக்கப்படுகிறோம். அப்படின்னா என்ன? நம்முடைய ஆசை இச்சைகள் எல்லாமே சிலுவையில அறையப்படணும். அது மாத்திரம் இல்ல, ஒவ்வொரு நாளும் நம்முடைய மாம்சத்தின் கிரியைகளுக்கு நாம் அழிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அவைகளை நாம் ஒவ்வொன்றாய் அடக்கம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த மாம்சத்தின் கிரியை அடக்கம் பண்ணப்பட்டு ஆவியின் கனி நம்மள வெளிப்படுகிறது தான் இப்போ நாம் ரட்சிக்கப்படுகிற ப்ராசஸ். அதாவது ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்பட நாம் பிரயாசப்பட வேண்டும். அதற்கு தான் கர்த்தர் இந்த வேத வசனத்தை தந்திருக்கிறார். கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறது போல ஒவ்வொரு நாளும் இந்த வேத வசனத்தின் மூலமாய் நம்முடைய இருதயத்தை ஆராயும் பொழுது நாம் அனுதினமும் ரட்சிக்கப்படுகிறோம். அதைத்தான் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல பவுல் சொல்றார், நான் பக்கத்துல இருக்கும்போது எப்படி எனக்கு பயந்தீங்களோ அதே போல நம் தூரத்துல இருக்கிற இப்பொழுதும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். நிறைய பேரை பாத்தீங்கன்னா பாஸ்டருக்கு முன்னாடி ரொம்ப பக்தியா இருக்கிற மாதிரி இருப்பாங்க, பக்தியாவே இருப்பாங்க. ஆனா கொஞ்சம் சர்ச்சை விட்டு தூர போனாவோ அல்லது தேவன் இல்லாத பிள்ளைகள், தேவன் அற்றவர்களோடு உறவாடுகிற ஒரு அனுபவம் வரும்போதோ இந்த ரட்சிப்பு காத்துல பறந்துரும். இது ரட்சிக்கப்படுகிற அனுபவம் அல்ல. ரட்சிக்கப்படுகிற அனுபவம் ஒரு நாள் நாம் இழக்க நேரிட்டாலும் அதற்கு விலைக்கிரயம் செலுத்த வேண்டியது அதிகம். நம்ம போய் அப்புறம் ஆண்டவரே என்னை ரட்சிங்க, என்னை மன்னிங்க, என்னை பாவமர கழுவுங்கன்னு போய் முட்டி முட்டி அழுது, ஆனாலும் அந்த திரும்ப அந்த ரட்சணிய சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள அதிக விலைக்கிரயம் செலுத்த வேண்டும். இது எப்ப வரைக்கும் அப்படின்னு சொன்னா, கர்த்தர் நம்மை அவரோடு சேர்த்து கொள்ளுகிற நாள் வரைக்கும், மணவாளன் மணவாட்டியை எடுத்துக்கொள்ளுகிற அந்த நாள் வரைக்கும். எது முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிற அந்த அனுபவம் அப்படின்னு சொன்னா, இந்த பூமியில நம்மை தேவனுக்கு முன்பதாக குற்றமற்றவர்களாய் காத்து கொண்டு அவருக்கு முன்பதாக நிற்க பாத்திரவான்களாய் உருவாக்கப்பட்ட ஒரு சபையாய் காணப்பட்டவுடன் தேவன் நம்மை மகிமையில சேர்த்து கொள்கிறாரே, அன்னைக்குதான் நம்ம முழுவதுமாய் ரட்சிக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, இன்னைக்கு நிறைய பேர் தங்களை தாங்களே ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். எப்படின்னா, ஒரு நாள் நான் ரட்சிக்கப்பட்டுட்டேனே அது போதும், ஆனா பாவத்திலே இன்னும் நாம் நிலை கொண்டிருக்கிறோம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க ரோமர் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே வாசிச்சா தெளிவா புரியும். ஆகையால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிலை நிற்கலாம் என்று சொல்லுவோமா? கூடாது. ரட்சிக்கப்பட்ட நாம் பாவத்திலே நிலை நிற்க கூடாது. எனவே பிரியமானவர்களே, முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே கர்த்தர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிற ஒரு அனுபவத்தை எங்களுக்கு தாங்க. ஏதோ ஒரு நாளில நரகத்தின் ஆக்கினைக்கு தப்புவிக்கப்பட்டவர்களாய் மனம் திரும்புதலை பெற்றுக்கொண்டோமே, அந்த ரட்சிப்பு மாத்திரம் அல்ல ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுகிறவர்களாய் முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவர்களாய் கர்த்தர் எங்களை மாற்றுங்கப்பா. அந்த மணவாளன் வரும்பொழுது மணவாட்டியாகிய சபை உமக்கு முன்பதாய் எடுத்துக்கொள்ளப்படும் வரைக்கும் எங்களை காத்து கொள்ள நிலை நிற்க கர்த்தர் எங்களுக்கு கிருபதாங்க. உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.